நம பார்வதீபதையே அரஹர மகாதேவா. எல்லாம் வல்ல பலெர்மோ ஸ்ரீ முத்துவிநாயகப் பெருமானுடைய திருப்பாத கமலங்களை தொழுது இன்றைய தினம் சிறப்பாக ஈழத்தின் கண்ணே கிழக்கு மாகாணம் தட்சிண கைலாயம் என்று போற்றப்படுகின்ற திருகோணமலை மாநகரிலே அலஸ்தோட்டத்திலே எழுந்தருளி அருள்பாலிக்கின்ற ஆதி நாகபூஷணி அம்பிகையினுடைய நாககன்னி அம்பிகையினுடைய முதலாவது வருட சகஸ்திர சங்காபிஷேக நிகழ்வுகள் பற்றிய விளக்கங்கள் தர இருக்கின்றோம். நாககன்னியின் அருட்கடாட்சம் அனைத்து அடியார்களுக்கு கிடைக்கும் வண்ணம் வேண்டிக் கொள்வதோடு 15ஆம் திகதி 6ஆம் மாதம், 16ஆம் தேதி 6ஆம் மாதம், 17ஆம் தேதி 6ஆம் மாதம் 2024 என்று வெள்ளி, சனி, ஞாயிறு என்று 3 தினங்கள் விசேஷ ஹோமங்கள் பூஜைகள் நடைபெற இருக்கின்றன. 15ஆம் தேதி வெள்ளிக்கிழமை காலை விநாயகர் வழிபாடு, புண்ணியாக வாசனம், வாசுசாந்தி போன்ற பூர்வாங்க கிரியையெல்லாம் ஆரம்பிக்கப்பட்டு அன்றைய பகல் அன்னதான நிகழ்வுகள் இடம்பெற இருக்கின்றது. அதனைப்போல் பின்னேரம் மகாலட்சுமி விளக்கு பூஜைகள் இவைகள் நடைபெற இருக்கின்றன. 16ஆம் தேதி சிறப்பாக காலை 9 மணி அளவிலே மாணவர்கள், அதாவது மாணவ செல்வங்களுக்காக வித்யா ஹோமம் சரஸ்வதிக்காக வேண்டி விசேட ஹோம வழிபாடுகள் நடைபெற இருக்கின்றன. அதிலே பாடசாலை ஏனைய படிக்கின்ற மாணவர்கள் கலந்து கொண்டு சிறப்பிக்கலாம். அன்றைய மாலை பொழுதிலே, அதாவது 16ஆம் தேதி மாலையிலே இடம்பெறுகின்ற விசேட திரு மங்கள பூஜைகள், விளக்கு பூஜைகள் எல்லோரும் கன்னியர்களுக்காகவும் திருமாங்கல்ய தாரணம் பெறுகின்றவர்களுக்காகவும் மற்றும் குழந்தை பேர் இல்லாதவர்கள் புத்திரபாக்கியம் பெறுவதற்காகவும் இவ்வாறான விடயங்களை வேண்டி அன்றைய தினம் விசேட பூஜை வழிபாடுகள் இடம்பெறுகின்றன. 17ஆம் தேதி சிறப்பாக சகசிர சங்காபிஷேக நிகழ்வுகள் காலை 9 மணியில் ஆரம்பிக்கப்பட்டு இடம்பெற்று மதியம் அன்னதான நிகழ்வு இடம்பெறும். இந்த 15, 16, 17 என்று சொல்லப்படுகின்ற 3 தினங்களுமே மதியம் அன்னதானம் வழங்கப்படும் என்பதை அடியார்களுக்கு அறிய தருகின்றோம். 17ஆம் தேதி மாலை 6:30 மணியளவுக்கு மேல் அம்பாளை, அதாவது திருப்பூ பூ ஊஞ்சல், திரு ஊஞ்சலை அமர்த்தி அம்பாளுக்கு திருவூஞ்சல் பாக்கள் பாடப்பட்டு விசேஷ பூஜைகள் வழிபாடுகள் நடைபெற்று அம்பிகை அதாவது நாகபூஷணி அம்பிகை, நாககன்னி அம்பிகை வீதி உலா வருவாள் என்பதை அடியார்களுக்கு அறியத் தருவதோடு அனைவரும் இந்த ஹோம திரவியங்கள், பூஜை வழிபாட்டுக்குரிய பொருட்கள் எல்லாவற்றையும் கொடுத்து உதவி செய்ய வேண்டும். அம்பாளுடைய கிருபைகளை அனைவருக்கும் கிடைக்கும். அகிலமெங்கும் நாககன்னி அம்பிகையினுடைய இந்த பிரபஞ்ச சக்தி உள்வாங்கப்பட்டு அனைவருக்கும் நல்லதே நடக்க வேண்டும். அடியார்கள் வருக, அன்னையின் திருவருளை பெறுக என்று கூறிக்கொண்டு இவ்வண்ணம் ஆதிநகர்த்தா வாக்குச்சித்தர் என்று சொல்லப்படுகின்ற சிறப்பாக நாங்கள் அன்பாக அழைக்கப்படுகின்ற ஐயாவாக இருந்து இந்த திருகோணமலையிலே இம்முறை 108 பானைகளிலே பூஜைகள் வழிபாடுகளே செய்து சிறப்பாக செய்து வருகின்ற ரஞ்சன் ஐயா வாக்குச்சித்தருடைய திருவருளையும் வாக்கையும் பெற்றகு வண்ணம் வேண்டிக் கொண்டு விடைபெறுகின்றோம். நன்றி, வணக்கம்.